கல்யாணத்துக்கு அப்புறம் எந்த மூமெண்ட்டு உங்களுக்கு ஒத்து போகலைன்னு தோணுச்சு உணவு சார்ந்த விஷயங்கள்ல?
கல்யாணம் ஆன ஃபஸ்ட்டு மூணு மாசத்துல நான் அனுபவித்த கொடுமை உப்பு கஷ்டம் சார்.
அனுபவிச்ச கொடுமை.
ஆமாம் சார். ஏன்னா அவங்க வீட்டில் அவங்களுக்கு உப்பே போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். உப்பு இல்லாமல் சாப்பிட்டு சாப்பிட்டு வளர்ந்து எனக்கும் வந்து உப்பு இல்லாமையே போட்டு போட்டு ஒரு மாதிரி சாப்பிட்றதே பிடிக்கல. உள்ளே போய் நான் ஹெல்ப் பண்ணும்போது எதனா டேஸ்ட் பண்ணும்போது ஏன் உப்பு போடலன்னு கேட்டால் கூட எங்கள் வீட்டில் நாங்கள் இவ்வளோ தான் உப்பு சாப்பிடுவோம், எங்கள் வீட்டில் நாங்கள் இவ்வளோ தான் காரம் சாப்பிடுவோம். ஏதோ ஒரு நான்வெஜ், ஒரு சில நான்வெஜ்லலாம் தாளிப்பு போட மாட்டாங்க. அதை தாளிப்பு போட்டு வச்சுட்டு இருக்கும்போது நான் என்ன ரசமான்னு கேட்கும்போது இல்லை இது கறி குழம்பு, இல்லை கறி பெரட்டல்னுவாங்க. இது எந்த ஊரில் கற்றுட்டு வந்தாங்கன்னு தெரில.
சார் ஆக்சுவலாக வந்து நான் வந்து இவனை லவ் பண்ணதே வந்து இவன் நல்லா சமைப்பான்றதுக்காக தான். இவனுக்கு நல்லா தெரிஞ்சதாலேயே எனக்கு என்ன ஆயிடுச்சு, ஆப் ஆயிடுச்சு. ஏன் நான் செய்கிறதெல்லாம் இவன் குறை சொல்லிகிட்டே இருக்கான். அதுவும் இல்லாமல் அவங்க பாட்டி தான் அவங்கள வளர்த்தாங்க. ஸோ தனியாக இருந்து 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 எல்லாமே குக் பண்ணி எல்லாமே அவங்களே மேனேஜபிளாக இருக்குது, பழகிடுச்சு. ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு அந்த வேலை இருக்காது அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் கல்யாணமும் பண்ணிட்டேன். கல்யாணம் ஆனதுலேருந்து கிச்சன் பக்கம் வர்றதே இல்லை. அவனுக்கா தோணுச்சுன்னா வருவான். அதே மாதிரி நான் இருக்கும்போது அவன் வந்துட்டான்னா ஒரு பிரச்சனையை ஏழ்றையை கூட்டிட்டு தான் வெளியவும் போகிறது.
அதிகபட்சம் என்னோடய வீட்டில் நான்வெஜ் சமைக்கிறதா இருந்தால் நான் தான் சமைப்பேன். நான் தான் சமைப்பேன்.
நீங்கள் தான் சமைப்பீங்க? ம்.
அதை அவங்க கையில் கழுவுறதுக்கு கஷ்டப்படுவேன், நீ வந்து கழுவு இப்படிலாம் சொல்லி தான் அந்த நாளே போகும். அப்படி நான் சமைக்கும் போது நான் கிச்சனை விட்டு வெளியே வர மாட்டேன். எனக்கு ஒரு விஷயத்தை அங்கே பிடிச்சி நான் ரசித்து சமைக்கணும்னா எனக்கு அந்த விஷயத்தை விட்டு ஒரு நிமிஷம் கூட நவரக்கூடாது. உப்பு போடணுன்னா கூட உப்பு போட்டுட்டு அங்கேயே நின்னுக்கணும். கை கழுவிட்டு மறுபடியும் வந்து மறுபடியும் மிளகாத்தூள் போடணும். மறு அது கிண்டிக்கினே இருக்கணும், அது அங்கேயே நிற்கணும். நான் பக் வேற எங்கேயும் போயிடக்கூடாது. எனக்கு அங்கே நின்று அதை பார்த்துக்கிட்டே இருந்து ரசித்து சமைக்கணும். எனக்கு அப்போ தான் அது பிடிக்குமே.